12வது திதி துவாதசி. பாம்பு நிதி சக்தி. ஓம் நமஸ்தே நாகராஜாய நாகராஜாய நமக. துவாதசி பாம்பின் நிதி சக்தி. என்ன அர்த்தம் அப்படின்னா, பாம்போட நிதி சக்தினா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாம்பு கிட்டதான் வைரம், மாணிக்கக்கல் இல்லையா? பாம்புனா செல்வம். இப்ப வந்து ஒரு வீட்டுல வந்து பாம்பு வந்துருச்சுன்னா ஒருத்தர் தடங்கல்பாங்க, ஒருத்தர் செல்வம்பாங்க. அப்போ புத்துக்கு ஏன் பால் ஊத்துறாங்க? செல்வத்துக்காக. புத்துக்கு ஏன் பால் ஊத்துறாங்க? நம்மளோட வயிற்றுல ஒரு கரு உண்டாகிறதுக்காக. அப்போ செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா இந்த துவாதசி திதியில பாம்பின் நிதி அப்படிங்கிறது ஏதோ ஒரு மூலையில உங்களுக்காக ஒரு விஷயம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, உங்களுக்காக ஒரு விஷயம் வந்து கொடுக்கறதுக்கு இருக்கு இந்த பிரபஞ்சம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த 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 துவாதசியில அது 12, 12னா நம்ம இதுல ஜாதக கட்டத்துல 12ஆம் இடம் என்ன? ஒரு மோட்சம்னு சொல்றோம். அடுத்தது என்ன சொல்றோம்? 12 அப்படிங்கிறது ஒரு சுப விரயம். அப்ப இந்த சுப விரயத்துக்கு உண்டான இந்த thuvathasi thithi வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. செல்வங்கள் எங்கேயோ இருக்கு, அது எனக்கு வரணும், அந்த செல்வத்தை நான் தேடி எப்படி போகிறது அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு ஒரு கோயில்கள் உண்டு. அப்போ அந்த கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகூர்ல இருக்கு. நாகூர்ல வந்து கோயில் இருக்கு. அது வந்து எருகம்பட்டு கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. நாகூர்ல எருகம்பட்டு கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல அந்த கோயில் இருக்கு. அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு பிரச்சனை, கடன் பிரச்சனை, குழந்தை இல்லாத தன்மை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல இருந்து எனக்கு பணம் வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல இருந்து பணம் வரணும். இந்த மாதிரி எதிர்நோக்கி இருக்கக்கூடியவங்க. அப்ப இந்த துவாதசியில ஒரு நிதி நிலைமையை மேம்படுத்தி கொள்ளணும். அப்ப பாம்பு கிட்ட இருக்குன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமா? நீங்க பாம்பு மாணிக்கம் எடுத்து உடனே கிடைச்சிருமா? உடனே கைவிட்டு எடுத்துட முடியுமா? செல்வத்தை எடுத்துட முடியுமா? அப்ப பாம்புக்கு என்ன இசை? நம்ம என்ன சொல்லுவாங்க, மகுடி ஊடி பாம்பை படுக்க வைத்து அவரை மெய்மறக்க செய்து. அப்போ நம்மளுடைய இந்த மந்திரத்தின் மூலியமாக தான் இந்த அதிர்ஷ்டத்தை பெற முடியும். நீங்க பாருங்க, ஒன்னோட ஒண்ணு கனெக்டட் இல்லாம நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லையா? இப்போ வந்து பாம்புன்னா அதுக்கு என்ன, பாம்பாட்டி இருந்தாதான் சில விஷயங்கள் பண்ண முடியும். அப்போ அந்த பாம்பாட்டியோட வச்சிருக்கிற கருவிதான் நம்மளுடைய மந்திரம். அப்ப மந்திரம் இருந்தாதான் அந்த பாம்போடைய நிதி சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, அப்போ இந்த கோயில் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எங்க இருக்கு? நாகூர் எருகம்பட்டு கோயில். எருகம்பட்டு கோயில் நீங்க சர்ச் பண்ணுங்க, அது கிடைக்கும். அந்த மந்திரத்தை ஓம் நமஸ்தே நாகராஜாய நமக. நாகராஜா அப்படின்னா முதன்மை. அப்போ நாகத்தோடைய அமைப்பு வந்து புராணங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து ராமாயணம், மகாபாரதம் எல்லாத்துலயுமே பாம்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அதுல மகாபாரதம் அப்படிங்கிறது அப்படியே வம்சாவளிய ஜனமேஜய நடத்திய யாக பூஜையெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப இந்த யாக பூஜையெல்லாம் எதனால ஆச்சு, இந்த பாம்போடைய சாபங்கள்லாம் நமக்கு எதனால வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் புராணங்கள் ரீதியா நிறைய இருக்கு. அப்போ இந்த மந்திரத்தை ஓம் நமஸ்தே நாகராஜாய நமக அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா 48 முறை நீங்க சொல்லணும். இந்த மந்திரத்தை 48 நாட்களாவது சொல்லி பாருங்க, இல்ல 90 நாட்கள் சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஒரு என்ன அப்படின்னா இதற்கு ஒரு பரிகாரமா என்ன பண்ணணும் அப்படின்னா, எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு தண்ணியில நீங்க பிழிஞ்சு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. ஒரு எலுமிச்சம்பழ தோலோட ரெண்டா அறுத்து கொஞ்சம் பிழிஞ்சு ரெண்டா அறுத்து அந்த தோலோட நீங்க தண்ணியை கொதிக்க வைங்க. அந்த கொதிக்கிற தண்ணியில ஒரு ஆவி வரும். ஒரு உங்களுக்கு எப்பவுமே நம்ம வந்து நீராவி வரும். அந்த நீராவிய இந்த திதியில பிறந்தவங்க கொஞ்சம் உங்களோட ஃபேஸ்ல வந்து ஆவி பிடிச்சுக்கோங்க. உங்க ஃபேஸ்ல இருக்கக்கூடிய எல்லா கெட்டதும் விலகிடும், உங்க உடம்புல வந்து புத்துணர்ச்சி கிடைச்சிடும். அப்போ வசீகரம்னா என்ன? முகவசியம். ஒருத்தனுக்கு முகவசியம் இல்லை அப்படின்னா நீங்க என்ன வியாபாரம் பண்ணாலும் அதை வந்து நீங்க விற்க முடியாது, உங்ககிட்ட வாங்க வர மாட்டாங்க. ஒருத்தர் சில பாத்தீங்கன்னா அவன் வந்து அவனை கண்டாவே எனக்கு பிடிக்கலம்பாங்க, ஆனா அவனுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. ஒருத்தர் வந்து என்னன்னே தெரியலப்பா, அவங்ககிட்ட நிறைய பேசணும்னு அவங்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. அப்போ ஒருவரை ஒருவரை சம்பந்தப்படுத்தி கொள்வது வந்து இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு முகவசியத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அவனுடைய வாய் திறமையை வந்து பலமாக்கி கொடுத்துருக்கு. அப்போ தெய்வ கனியாகிய ஒரு எலுமிச்சம்பழத்தை அதை வந்து நீங்க தண்ணியில கொதிக்க வைத்து அதன் மூலியமா வரக்கூடிய நீராவி வரும்போது துஷ்டங்கள் விலகிடும். உங்களுக்கு தெய்வ கடாட்சம் இருக்கு. ஏன்னா எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அந்த காலத்துல யாராவது வீட்டுக்கு போனா எலுமிச்சம்பழத்தை தான் மாத்தி மாத்தி பரிமாறிக்குவாங்க. ஏன்னா என்னுடைய ஒற்றுமை உன்னுடைய ஒற்றுமை இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா அதனுடைய திரவம், அந்த எலுமிச்சம்பழத்துல இருக்கக்கூடிய திரவங்கள் வந்து ஒருவரை வசீகரப்படுத்துமா. அப்ப நம்ம குளிக்கிற நம்ம வந்து அது ஃபேஸ் பார்க்கும்போது இன்னும் வசீகரத்தன்மை நம்மளுக்கு வரும். இதை ரெகுலரா செய்யும் போது என்ன ஆகும், உடலும் ஆரோக்கியமாயிடும். உங்களுடைய எப்படி எலுமிச்சம்பழத்துல அத்தனை துவாரங்கள் இருக்கு, அதே மாதிரி உங்க ஃபேஸ்ல இருக்கிற அனைத்து துவாரங்களும் ஓப்பன் ஆகி அதுல இருந்து நல்ல விஷயங்கள் வந்து ஊடுருவுற சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். என்ன மாதிரி அவங்க இருந்தாலும் ஏதோ ஒரு இழந்தவங்களாட்டம் இருப்பாங்க. அதை நீங்க நிறைய பேரை பார்த்திருக்கீங்க. அப்ப இந்த விஷயங்கள் பண்ணும்போது நல்ல சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். அதே அந்த புகைய நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடு முழுக்க நீங்க ஃபேஸ் பார்த்துட்டு வீடு முழுக்க காட்டுங்க. கொதிக்கிற தண்ணியில வீடு முழுக்க காட்டுங்க. வீடும் ரொம்ப சுபிக்ஷம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சரிங்களா? இப்போ இது வந்து துவாதசிக்கு நம்ம பார்த்துட்டோம். 12வது திதிக்கு வந்துட்டோம். இதுல வந்து நம்ம ஓம் நமஸ்தே நாகராஜாய நமக அப்படின்னு போட்டிருக்கோம். நீங்க இதை எழுதிக்கோங்க. அடுத்த திதிக்கு நம்ம போயிடலாம். 13.